வாழ்க வளமுடன். இன்றைய நாள் 8/4/2024 சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் 26ஆம் தேதி திங்கட்கிழமை. நல்ல நேரம் காலை 6:30 முதல் 7:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. ராகு காலம் 7:30 முதல் 9 மணி வரை, குளிகை 1:30 முதல் 3 மணி வரை, யமகண்டம் 10:30 முதல் 12 மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சூரிய உதயம் 6:07, கரணம் 9 மணி முதல் 10:30 வரை. திதி இன்று காலை 2:54 வரை சதுர்தசி, பின்பு அமாவாசை. நட்சத்திரம் இன்று காலை 10:06 வரை உத்திரட்டாதி, பின்பு ரேவதி. யோகம் இன்று காலை 6:06 வரை அமிர்த யோகம், பின்பு சித்த யோகம். சந்திராஷ்டமம் ஆயில்யம். மேஷராசி நேயர்களே, நினைத்த காரியம் நினைத்த விதத்தில் நிறைவேறும். ஆதாயங்கள் கிடைக்கும். பேச்சுக்களில் லாபங்கள் உருவாகும். தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். மனதிற்கு பிடித்தவர்களிடம் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். அனுபவங்கள் அதிகமாகும். நம்பிக்கை அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். அஸ்வினி பிரச்சனைகள் தீரும். பரணி வருமானம் கூடும். கிருத்திகை லாபம் ஏற்படும். ரிஷபராசி நேயர்களே, கௌரவங்கள் மேலோங்கும். யோசித்து செயல்படுவீர்கள். சேமிப்புகளை அதிகப்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். வியாபாரத்தில் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். உடன் பிறந்தவர்களினால் வளமான நிலை ஏற்படும். உழைப்பிற்கேற்ற முன்னேற்றமும் கௌரவமும் கிடைக்கும். புகழும் கூடும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். கிருத்திகை கௌரவங்கள் கூடும். ரோஹிணி நினைத்தது நிறைவேறும். மிருகசிரீஷம் சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். மிதுனராசி நேயர்களே, பொருள் வரவுகளினால் சேமிப்புகள் கூடும். பேச்சுக்களில் லாபங்கள் உருவாகும். எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். தொழிலில் லாபங்கள் கிடைக்கும். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். சொந்த பந்தங்களுடன் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். நட்பு வட்டாரம் விரிவடையும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மிருகசிரீஷம் பேச்சுக்களை குறைக்கவும். திருவாதிரை அலைச்சல்கள் கூடும். புனர்பூசம் மென்மையான நாள். கடகராசி நேயர்களே, புதுவிதமான சிந்தனைகள் கிடைக்கும். மனதில் குழப்பங்கள் நீங்கி சந்தோஷம் உண்டாகும். சுற்றி உள்ளவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். அலைச்சல்களினால் லாபங்களும் செலவுகளும் இருக்கும். உத்தியோகத்தில் யோசித்து செயல்படவும். பூர்வீக சொத்துக்களினால் அனுகூலமான நிலை ஏற்படும். வெற்றிகள் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். புனர்பூசம் குழப்பங்கள் தீரும். பூசம் செலவுகள் உண்டாகும். ஆயில்யம் அனுகூலங்கள் ஏற்படும். சிம்மராசி நேயர்களே, எதிலும் யோசித்து செயல்படுவீர்கள். மாற்றங்கள் கிடைக்கும். உடன் பிறந்தவர்களினால் ஆதாயங்கள் உருவாகும். எதிர்பாராத செலவுகள் வந்து நீங்கும். அலைச்சல்கள் கூடும். யோசித்து செயல்படுவதன் மூலம் லாபங்கள் இரட்டிப்பாகும். தன்னம்பிக்கையும் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மகம் யோசித்து செயல்படவும்.
பூரம் செலவுகள் கூடும். உத்திரம் நிதானம் தேவை. கன்னிராசி நேயர்களே, அலைச்சல்களினால் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் உழைப்பிற்கேற்ற வருமானம் கிடைக்கும். பணியில் கௌரவங்கள் கூடும். முன்னேற்றம் உண்டாகும். சுபிட்சங்கள் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். உத்திரம் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். ஹஸ்தம் மன வலிமையுடன் செயல்படுவீர்கள். சித்திரை நிம்மதியான நாள். துலாம் ராசி நேயர்களே, சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். பொருள் வரவுகள் கூடும். தேகநலன் சீராகும். அலைச்சல்களில் இருந்து வந்த லாபங்கள் அதிகமாகும். சொத்துக்களின் மூலம் லாபங்கள் கூடும். ஒத்துழைப்பான நிலை எதிலும் கிடைக்கும். நிதானமாக செயல்பட்டால் மேன்மைகள் இரட்டிப்பாகும். சுற்றி உள்ளவர்களினால் மாற்றங்கள் கிடைக்கும். பெருமைகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். சித்திரை முயற்சிகள் கைகூடும். சுவாதி தடைகள் விலகும். விசாகம் நிதானம் தேவை. விருச்சிக ராசி நேயர்களே, பொருள் வரவுகள் மேலோங்கும். அலைச்சல்களினால் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். தொழிலில் லாபங்கள் உண்டாகும். உத்தியோகத்தில் மாற்றங்கள் கிடைக்கும். வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். ஆர்வமான நிலை உருவாகும். மனதிற்கு பிடித்த ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். ஆதரவான நிலை கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். விசாகம் மகிழ்ச்சியான நாள். அனுஷம் மாற்றங்கள் கிடைக்கும். கேட்டை ஆர்வம் உண்டாகும். தனுசு ராசி நேயர்களே, எதிர்பாராத பொருள் வரவுகள் கிடைக்கும். நிம்மதியான நிலை உருவாகும். கௌரவங்கள் கூடும். தடைப்பட்டிருந்தவர்கள் விலகி செல்வார்கள். வாழ்க்கை துணையின் ஒத்துழைப்புகளினால் மாற்றங்கள் கிடைக்கும். இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். லாபங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மூலம் நிம்மதியான நாள். பூராடம் கௌரவங்கள் கிடைக்கும். உத்திராடம் நிம்மதி கிடைக்கும். மகர ராசி நேயர்களே, நட்பு வட்டாரத்தின் ஒத்துழைப்புகளினால் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். பண பரிவர்த்தனைகளில் லாபமான நிலை ஏற்படும். வியாபாரத்தில் உதவிகள் கிடைக்கும். மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். மேன்மைகள் இரட்டிப்பாகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். உத்திராடம் மகிழ்ச்சியான நாள். திருவோணம் நிதானம் தேவை. அவிட்டம் குழப்பங்கள் தீரும். கும்பராசி நேயர்களே, மனதில் புதுவிதமான சிந்தனைகள் கூடும். ஆசைகளை நிறைவேற்றி சந்தோஷம் அடைவீர்கள். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். பேச்சுக்களில் லாபங்கள் கிடைக்கும். பொருள் வரவுகளினால் மாற்றங்கள் உண்டாகும். உத்தியோகத்தில் லாபங்கள் கிடைக்கும். பொறுமையுடன் செயல்படவும். அதிர்ஷ்ட திசை 7. அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். அவிட்டம் சிந்தனைகள் கூடும். சதயம் பொறுமையுடன் செயல்படவும். புரட்டாதி நிம்மதியான நாள். மீனராசி நேயர்களே, பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கும். வாழ்க்கை துணையின் ஆதரவுகள் அதிகமாகும். அலைச்சல்களினால் மாற்றங்கள் கிடைக்கும். வியாபாரத்தில் வருமானம் இரட்டிப்பாகும். யோசித்து செயல்பட்டால் லாபங்கள் கூடும். மனதில் முன்னேற்றம் உண்டாகும். உத்தியோகத்தில் புதுவிதமான நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். புகழும் மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். புரட்டாதி திடீர் அதிர்ஷ்டங்கள் உருவாகும். உத்திரட்டாதி மாற்றமான நாள். ரேவதி அனுபவங்கள் கிடைக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். Parambariya Brahmana Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.